எல்லையில் நுழைந்த பாகிஸ்தான் நபர் வார்னிங்கை கேட்காததால் சுட்டுக் கொன்ற B S F பயங்கரவாதியா என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. பாகிஸ்தானிலிருந்து குஜராத் மாநிலம் பனஸ்கந்தா மாவட்டத்தில் எல்லை தாண்டி உள்ளே நுழைய முயன்ற பாகிஸ்தான் நபர் சுட்டுக் கொல்லப்பட்டார். கண்காணிப்பு பணியில் இருந்த எல்லை பாதுகாப்பு படையினர் பலமுறை வார்னிங் செய்தும் பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர் கேட்காததால் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. தற்பொழுது இறந்துள்ள அந்த நபர் பயங்கரவாதியா என்பது பற்றி தீவிர விசாரணையும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஜம்மு காஷ்மீரின் பகல்காமில் கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் நுழைந்து கண்மூடித்தனமாக துப்பாக்கி சூடு நடத்தினர். இதில் இருபத்தி ஆறு பேர் பலியாகினர். இதற்கு பதிலடியாக ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை நம் நாடு கையில் எடுத்தது. கடந்த ஏழாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை பாகிஸ்தான் மீது ஏவுகணை தாக்குதலும் நடத்தப்பட்டது. இதில் ஒன்பது பயங்கரவாதிகளுடைய முகாம், மூன்று விமானப்படை தளங்கள் அழிக்கப்பட்டது. பதிலுக்கு பாகிஸ்தான் படைகள் தாக்க முயன்றன. அந்த தாக்குதல்கள் நம் படை வீரர்களால் முறியடிக்கப்பட்டது. மேலும் நம் நாட்டின் பதிலடி தாக்குதலை சமாளிக்க முடியாமல் பாகிஸ்தான் சண்டையை நிறுத்தி கெஞ்சியதால் நம் நாடும் தாக்குதலை நிறுத்தியது. இப்போது எல்லையில் அமைதி திரும்பி உள்ளது. இருப்பினும் கூட பாகிஸ்தானில் இருந்து பயங்கரவாதிகள் நம் நாட்டுக்குள் ஊடுருவ அதிக வாய்ப்புள்ளதாகவும் கருதப்படுகிறது. இதனால் பாகிஸ்தான் இந்தியா சர்வதேச எல்லையில் கண்காணிப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கிடையே தான் நேற்று இரவு வழக்கம் போல எல்லையில் நம் நாட்டின் எல்லை பாதுகாப்பு படை வீரர்கள் தீவிர கண்காணிப்பு பணியை மேற்கொண்டு வந்தனர். அப்போது குஜராத் மாநிலம் பனஸ்கந்தா மாவட்டத்தில் எல்லையிலிருந்து பாகிஸ்தான் நபர் ஒருவர் நம் நாட்டுக்குள் நுழைய முயன்றார். அப்போது இதனை நம் நாட்டு எல்லை பாதுகாப்பு படை வீரர்கள் பார்த்தனர். உடனடியாக அவரை திரும்ப செல்லும்படி வார்னிங் செய்தனர். ஆனால் அந்த நபர் திரும்பி செல்லவில்லை. தொடர்ந்து நம் நாட்டின் எல்லைப்பகுதியை நோக்கி முன்னேறி வந்தார். இதனால் பாதுகாப்பு காரணங்களுக்காக அவர் மீது எல்லை பாதுகாப்பு படையினர் துப்பாக்கி சூடு நடத்தினர். இதில் குண்டு பாய்ந்து பாகிஸ்தான் நபர் இறந்துவிட்டார். அவர் யார், பெயர் என்ன, பின்னணி என்ன, பயங்கரவாதியா என்பது தெரியவில்லை. இது பற்றி எல்லை பாதுகாப்பு படையினர் தீவிரமாக விசாரணையும் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
ஆ.
வந்துட்டானா?
இல்லை இல்லை, இந்த வருது.
சைஸ் கொஞ்சம் பெருசு தான்.
ஆ.
அது எப்படி கடந்து உள்ள கடந்து மல்லு கட்டுது. ரைட்டு,
ரைட்டு.
சரி, அதை சேதப்படுத்திடக்கூடாது. அப்படியே ஏய், நீ என்ன போட்டோ எடுக்க?
ஆ, அதை மாட்டி விட்டுருங்க.
ஒரு பையன்.
ஆ.
வந்துட்டானா?
இல்லை இல்லை, இந்த வருது.
சைஸ் கொஞ்சம் பெருசு தான்.
ஆ.
அது எப்படி கடந்து உள்ள கடந்து மல்லு கட்டுது. ரைட்டு,
ரைட்டு.
சரி, அதை சேதப்படுத்திடக்கூடாது. அப்படியே ஏய், நீ என்ன போட்டோ எடுக்க?
ஆ, அதை மாட்டி விட்டுருங்க.
ஒரு பையன்.